யாரும் இல்லாத அந்த எரிக்கரை ஓரத்தில் ஒரு படகு மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தது. அதை கவனித்த அந்த நாய், இருந்த பசியில் எப்படியாவது ஒரு மீனை எடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் பக்கத்தில் இருந்த ஒரு மரக்கட்டையின் உதவியுடன் சென்றது. அப்பொழுது படகில் ஏறிய அந்த நாய் மீனை எடுக்கும் பொழுது, அந்த படகின் உரிமையாளரான கருப்பு நாய் அந்த உதவி கேட்ட நாயை தூக்கி தரையில் போட்டுவிட்டு மிரட்டிவிட்டு சென்றது. அப்போது உணர்ந்த அந்த நாய், உழைத்துத்தான் வாழ வேண்டும், இப்படி அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்று முடிவு செய்தது. உடனே அதிகப்படியான மீன்களை பிடித்து வந்து சந்தையில் அனைத்து மீன்களையும் விற்றுவிட்டு, பிறகு கிடைத்த பணத்தில் தனக்காக ஒரு புதிய படகை வாங்கியது. பிறகு அழகான உடைகளை வாங்கிக் கொண்டு ஒரு ராஜாவைப் போல நடந்து சென்றது அனைவரது முன்பும். உழைத்தால் வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்தது அந்த நாய். நன்றி. மீண்டும் அடுத்த கதைகளில் சந்திப்போம். நன்றி.